என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? ஐயோ சண்டை போடாதீங்க. யார் சண்டை போடுறா? நல்லா வந்து நடிக்கிறீங்களாக்கும். ஏய் யாரடி பேசுறா? யார பேசுற நல்லா நடிக்கிறேன்னு? வேற யாரு இன்னா நிக்கிறாங்களே சம்மந்தி அம்மா, அவங்க தான். ஏமா அஞ்சு, நான் என்ன பண்ணேன்? என்னைய பேசுற தேவையில்லாம? ஆமா உங்க பொண்ணு அமுச்சு விட்டாளா? அங்க என்ன நடக்குதுன்னு பாருமா, ஏது நடக்குதுன்னு பாருமா அப்படின்னு அமுச்சு விட்டாளா? இங்க பாருமா, ஏன் அஞ்சு இப்படி பேசுற? நானே இங்க அம்மா என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, கஷ்டத்துல இருப்பாங்களே, போய் கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்க வந்தேன். இந்த மாதிரிலாம் என்னிட்ட பேசிட்டு இருக்காத, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அஞ்சு. ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வருமா? எம்மா எம்மா செல்வி, அவளுக்கு ஏதோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காம்மா. என்னத்துக்கு பேசுறானே தெரிய மாட்டேங்குது. வந்ததுல இருந்து யாரை பார்த்தாலும் இப்படிதான் திட்டுறா, கோவப்படுறா, கத்துறா. அவங்க அப்பாவை காணும்ல, அப்பாவும் பொண்ணும் பாசம் தாங்க முடியாம இருப்பாவ. அவ்வளோ பாசத்தை பொழிவாங்கல்ல, அதனால தான் அவளுக்கு தாங்க முடியல அவங்க அப்பாவை காணும்னு. அதனால தான் அவள் யார்கிட்ட என்ன பேசுறனே தெரியாமல் மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கா. நீ பெருசாக எடுத்துக்காதம்மா செல்வி, அவள்கிட்ட வாயை கொடுக்காத. அவள் பேசினா பேசிட்டு போட்டும். இல்லைம்மா, அருணை பேசுறது சரி, உன் அண்ணனாச்சு நீயாச்சு பேசிட்டு இருங்க. ஏன் மகளை எதுக்கு ஃபோனில் அவ்வளோ திட்டணும்? நீங்களே சொல்லுங்கம்மா, ஏன் பொண்ணு அவ்வளோ எதுக்கு திட்டணும்? நீங்களும் பக்கத்தில் தானே இருந்தீங்க, எல்லாம் தெரியாதுன்னு நினச்சிங்களா? உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுதானே? சோனியை திட்டினது வச்சது எல்லாம் உங்களுக்கும் தெரியும் தானேம்மா? தெரிஞ்சிட்டே அப்புறம் எதுக்கு அமைதியாக நிற்கிறிய? உங்கள் பொண்ணு என் பிள்ளைய சோனியை திட்டுச்சா திட்டலையா? உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே, சொல்லுங்க, திட்டுச்சா திட்டலையா? ஏம்மா நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க அப்பாவை காணுங்கிற ஒரு இதில் அவள் ஒரு மாதிரி பேசுகிறாம்மா எல்லார்கிட்டையும். நான் தான் சொல்கிறேன்ல, புரிஞ்சுக்கம்மா. அதனால தாம்மா அவள் அப்படி பண்ணுறா வைக்கிறா. நீ விடுமா செல்வி, பார்த்துக்குருவோம். இல்லைம்மா இல்லை, நான் அதுக்காக தான் மெயினாக வந்தேன். சோனியா அவ்வளோ பேச்சு, அவள் ஃபோனை கட் பண்ணிட்டு அழுகனா தாங்க முடியாது அழுக. இந்தம்மா அஞ்சு, உங்கள் அப்பா பேசுனது உனக்கு தெரியுமா? அதெல்லாம் விட்டுவிட்டு ஏன் பிள்ளைய திட்ட, ஏன் பிள்ளைனால தான் உங்கள் அப்பா வீட்டை விட்டு போனாராம்ல? ஏமா நீங்களே சொல்லுங்க, என் பிள்ளைனால தான் அவர் வீட்டை விட்டு போனாரா?
செல்விக்கா, அந்த மாதிரி யார் சொன்னது? சோனினால தான் அவர் வீட்டை விட்டு போனாரு அப்படின்னு யார் சொன்னது? இந்த பிள்ளை அஞ்சுவா?
செல்வி செல்வி இல்லைன்னு சொல்லுமா. அருணு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. செல்வி ஏதோ ஒரு கோவத்தில் பேசுது, அஞ்சு புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கு. மா நீ செல்வி சும்மா இரு செல்வி. அருணு நீ போடா உள்ள.
ஏமா மறைக்காதீங்க செல்விக்கா, சோனி கிட்ட இவ பேசினாளா அஞ்சு? சோனிகிட்ட கால் பண்ணி கேட்டுருவேன், மறைக்காம என்கிட்ட உண்மையே சொல்லிடுங்க. சோனி அஞ்சு திட்டினாளா? சொல்லுங்க செல்விக்கா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு என்கிட்ட தெளிவா சொல்ல போறீங்களா இல்லையா?
ஆமா தம்பி ஆமா, ஃபோன் பண்ணி அத்தை நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணுறா. அவ்வளோ பேச்சு. உன்னால தாண்டி எங்கள் அப்பா வீட்டை விட்டு போனாரு, எங்கள் அப்பா மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், நடக்கிறது வேற அடி வைக்கிது. அவ்வளோ பேச்சாப்பா, பாவம் இல்லை அந்த பிள்ளை அழுகுது அப்படியே. காணோம் சொன்னதுலேருந்து காணோன்னு சொன்னதுலேருந்து அந்த பிள்ளை சாப்பிட இல்லை, ஒன்றும் இல்லைல்லப்பா, சாப்பிடாம கிடக்குது. ஆனால் இந்த அஞ்சு அவ்வளோ பேச்சுப்பா, கிடைக்காம இருந்தா என் பிள்ளை என்ன பண்ணுவாளாம்? கேட்டு தான் பாருங்களே. யாரப்பா யாரை பார்த்தாலும் உங்களை பணி இதா உங்க அப்பா கிடைக்காம இருக்கு, உங்களுக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கு என்ன இருக்கு? ஆ என் பிள்ளை நல்லா அவ போனா கேளுங்க அருண் தம்பி, என் பிள்ளை நல்லா உங்க அப்பா போனாரா வீட்டு விட்டு?
அஞ்சு, இதெல்லாம் நீ பேசுனியா? மறைக்காம என்கிட்ட உண்மையே சொல்லு. இதெல்லாம் நீ பேசுனியா?
ஆமா, நான் ஏன் மறைக்கணும், நான் ஏன் போய் சொல்லணும்? ஆமா பேசினேன் தான், எல்லாமே பேசினேன் தான், அவளை திட்டுனேன் தான். இப்போ என்னங்கிற? ஆமா அவ கோச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போகவும் தானே என் அப்பாவுக்கு அம்மாவுக்கு சண்டை வந்து அவர் வீட்டை விட்டு போறாரு. எல்லாம் அப்போ இது எல்லாமே யாரால? நீயே சொல்லு, யாரால? அவளால தானே. அப்போ இவளால தானே சண்டை. ஏன் வேலைக்கு போகக்கூடாதுன்னா போகாம தான் இருக்கணும். இவங்க மேடம் போவாங்க, எங்கள் அம்மா ஒன்று ஒருத்தவங்க குழந்தை வச்சுட்டு இருப்பாங்களா சொல்லி வச்சுட்டு இருப்பாங்களா? அதனால எங்கள் அப்பா வேணானாரு. வயசான காலத்தில் அவியலுக்கு பிபி சுகர்னு இருக்கும்போது பிள்ளை பொழுது அன்னைக்கு பார்த்துட்டு மயக்கங்க இருக்க வராது, அவிய கொஞ்ச நேரம் விழுந்து இருந்துச்சா தானே சரிப்பட்டு வரும் சொல்லுவாங்க தான். அதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக தானே இவ வீட்டில் இருக்கணும். என்ன நான் போய் தான் அவன்னு போகிறா. அப்புறம் எங்கள் அம்மா கோ எங்கள் அம்மா இருக்கே, எங்கள் அம்மா சொல்லணும் மருமக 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 தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கு. இப்போ தெரியுதா மருமகள் லட்சணம் என்னன்னு? பொம்பளை பிள்ளை மாதிரி அடக்க உடக்கமாக வாயை அடக்கி பேசுடி. ஏண்டி இம்புட்டு வாய் உனக்கு? என் அஞ்சு உனக்கு ஏன் இம்புட்டு வாய்? ஏம்மா நான்லாம் வாயை அடக்கி ஒடுக்கி தான் பேசுகிறேன், ஆனால் பேச வைக்கிறீங்க எல்லாரும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏம்மா உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு வாரிசு, என்னதான் நான் தூக்கி சீராட்டி பாராட்டி வளர்த்தாலும் ஏதோ சொல்லுவாங்களே பழமொழி, அது மாதிரி அந்த பயவுல என்னைகிட்ட இருக்காது, உங்களைத்தான் வந்து சேரும், உங்களைத்தான் அப்பத்தா தாத்தான்னு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடும். நான் அந்த அளவுக்கெல்லாம் இருக்க மாட்டேன் தெரியுதா? அப்போ நான் ஏன் பிள்ளைய பார்த்துக்கிட்டு நான் இருக்கணும்? என் பிள்ளைய பெற்றதுனால அது பிள்ளைய நான் பார்த்துட்டு இருக்கணுமா? ஏன் உங்கள் அம்மாவுக்கும் பேரன் தானே, உங்கள் அப்பாவுக்கும் பேரன் தானே, ஏன் உங்கள் அப்பா பார்த்துக்க சொன்னால் அது மட்டும் சொல்ல மாட்டார் இல்லை? ஏன் இதெல்லாம் நான் கேட்கக்கூடாது, இதெல்லாம் நான் கேட்கக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நீ கேட்க வைக்கிற, கேட்க வைக்கிற அஞ்சு, கேட்க வைக்கிற. இதெல்லாம் நம்ம சொல்லி காமிக்கக்கூடாது, இதெல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு நான் மனசார நினச்சேன். ஆனால் நீ எல்லாமே சொல்ல வைக்கிற அஞ்சு. என் பிள்ளைய பேசி என் பிள்ளை ஒரே அழுக. என்கிட்ட சொன்னது நான் உடனே இப்போ கிளம்பி வாரேன். என்ன ஏதுன்னு அம்மாவை பார்த்துட்டு உன்னை இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு போகலான்னு. இங்கே பாரு அஞ்சு, நீ இன்னொரு வீட்டு கல்யாணம் பண்ணி போயிட்ட, தேவையில்லாமல் என் பிள்ளைய பேசுகிற வேலை வச்சுக்காத சரியா? ஒரு வந்தம்மா ரெண்டு நாளைக்கு இருந்தம்மா நல்ல பேச்சு பேசினோமா போனோமான்னு இரு. குடும்பத்தில் குட்டையை கிளப்பிட்டு இருக்காத, புரிஞ்சுக்கோ. என்னண்ணே உன் மாமியார் ஓவரா பேசுது, பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா?
என்ன சண்டை வருதா சண்டை வரலையான்னு சொல்லுண்ணே. சண்டை வருதா வரலையான்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா பேச விட்டு?
ஆமா ஆமா, நீ பெரிய இவ உங்களை சண்டை விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். அஞ்சு பார்த்து பேசு.
அருண் தம்பி விடுங்கப்பா, நல்லா புரியுது. இவ ஏதோ மெண்டல் பிடிச்ச மாதிரி தான் இருக்கா. யாரு நான் மெண்டல் பிடிச்ச மாதிரி இருக்கேனா? அடி நீ பண்றதெல்லாம் பின்ன எப்படி இருக்கு? மெண்டல் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையும் மெண்டல் ஆக்கிடுவ நீ. சீ கர்மம், நானே உங்க அப்பாவை காணுங்கிற சோகத்துல அழுது புலம்பி தவிச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ படுத்துற பாடுதான் எனக்கு இருப்பமா செத்து போயிருவோமான்னு வருது. என்ன டார்ச்சர் பண்ற? ஆ வந்து என்னையே தான் அந்த காட்டு கத்து கத்துனேன். பத்தாவது சோனி பிள்ளை ஃபோன் பண்ற பிள்ளைகிட்டையும் காட்டு கத்து கத்துற. இப்போ அவங்க அம்மா வந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்டே கத்திட்டு இருக்க. என்ன தாண்டி உன் நினப்பு? எனக்கெல்லாம் ஒன்றும் நினப்பு இல்லை. நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நான் பைத்தியமா? விட்டா எல்லாரும் பைத்திய பைத்தியன்றியா? எதுக்கு என்னை பார்த்து என்ன பைத்தியம் மாதிரி தெரியுதா உங்களுக்குலாம்? ஆமாடி, நீ அப்படி தாண்டி பண்ணிட்டு இருக்க, பைத்தியம் மாதிரி தாண்டி பண்ணிட்டு இருக்க. ஒரு உலகத்தில் இல்லாத அதிசயத்துக்கு அப்பா. சி, இப்படி அடுத்தவங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க உங்க அப்பாவை காணுன்னா? செல்வி நீ வாமா உக்காருமா. அப்பா இங்கே நான் உட்காந்தாலும் விளங்கிருமா? விளங்கிரும். ஏங்க எங்க இருக்கிய? வாரம் நீலே வரலையா? வீட்டு கிளம்பணும் வாங்க. ஆ ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நல்லா இருக்காவ நல்லா இருக்காவ. என்ன அவரை காணுமாங்க? எங்கே போனார் என்னன்னு தெரியலையே. அம்மா தான் சோகத்தில் இருக்கு. வந்துருவார் வந்துருவார். எங்கே போறாரு? ஆ சீக்கிரம் வாங்குங்க. ஆ பார்த்துட்டு பார்த்துட்டு கிளம்பணும்ல, சீக்கிரம் வாங்க. ஆ சரி வைங்க. ஆ செல்வி யாரும்மா ஃபோனில்? எங்கள் வீட்டுக்காரர் தான் வாரம்னாரு. அவர் வந்தோன்னே அப்படியே வண்டியில் போக வேண்டியதான். ஆ அப்படியா, சரிம்மா.
ஏம்மா செல்வி அக்காவுக்கு ஒரு தண்ணி மோந்து கொடுக்க கூடாதா? ஒரு டீ வச்சு கொடுக்க கூடாதா? ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியலம்மா.
நான் என்னடா பண்ணேன்? எல்லாம் வச்சு தரேன்னு தான் சொல்கிறேன். செல்வி தான் வேண்டாம் வேணாம் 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 நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நான் என்ன வச்சு கொடுக்க முடியாதுன்னடா சொல்லிட்டு இருக்கேன்? வச்சு தரேன்னு தானடா சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன்க்கா வேணா வேணாங்கிறீங்க? டீ குடிச்சிட்டு போலாம்ல.
ஐயோ இல்லை தம்பி, உன் தங்கச்சி இருக்க வீட்டில் டீ குடிச்சாலும் வேண்டாம் சாமி. மனசுக்குள்ள என்னத்தையாவது திட்டி எனக்கு தான் புறையேறும். தேவையா? எனக்கு டீயும் வேணாம் ஒன்றும் வேணாம், ஆளை விடுங்க.
அக்கா நான் தான் சொல்றேன்ல, அது எதுக்கு தான் இப்படி பேசுது பண்ணதுன்னே ஒண்ணுமே தெரிய மாட்டேக்கு. அது பேசுறதுன்னு நீங்க பெருசா எடுத்துட்டு இருக்கீங்க, விடுங்கக்கா.
இல்லைப்பா இல்லை, உன் தங்கச்சி சும்மா மெண்டல் மாதிரி பேசல, கிறுக்கு மாதிரி பேசல, பாட்டு விவரம் விவரமாக தான்ப்பா பேசுது.
ஆ மாப்பிள்ள அருண் வீட்டில் தான் இருக்கியா? ஆ ஆ அக்கா மாமா இன்னும் இல்லை மாமா, இன்னும் கிடைக்கல மாமா. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு நானும் மச்சானும் ஃபுல்லாக தேடிட்டோம், எங்கேயுமே காணும் மாமா. நிறைய இடத்துல சொல்லி வச்சுட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக பார்த்துட்டா கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை இருக்கு கூப்பிட்டுருவாங்கன்னு. மாமா உக்காருங்க, வாங்க மாமா. இருக்கட்டும் மாப்பிள்ள. செல்வி என்ன அப்படி நிக்கிறா? ஏன் மூஞ்சி அப்படி இருக்கு? ஆ சும்மாதான் மாமா. அக்காக்கு என்ன? அக்கா உட்காருங்க அக்கா, டீ குடிச்சிட்டு போகலாம். ஆச்சா நீங்க இருக்க கஷ்ட கவலையில இப்போ தான் விருந்து சாப்பிட்டு டீ குடிக்கிற நிலமையில. ஏன் மாப்பிள்ள நீங்க?
செல்வி எதுவும் வம்புழுத்தாளா?
ஆமா மாமா, வம்பளுக்கிறதுக்கு தான் அக்கா அங்கேருந்து வந்தாகலாக்கும்.
என்னம்மா அஞ்சு சொல்ற? வம்புழுக்கிறதுக்கு தான் அக்கா அங்கிருந்து வந்தாளா அப்படின்னா புரியலையே. என்னம்மா வம்புழுத்துட்டாளா எதுவும்? யாருக்கு யாருக்கும் பிரச்சனை? ஏ செல்வி, என்ன சொல்லுது அந்த பிள்ளை? சொல்லு.
என்ன சொல்லுது ஏது சொல்லுதுன்னு அவள்கிட்ட கேளுங்க, ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? ஆ, அவளுக்கெல்லாம் திமிருங்க. உங்க சோனி அப்படி திட்டுறாங்க இவ, உன்னால தாண்டி என் அப்பா வீட்டை விட்டு போனாருன்னு. அதுக்காக தான் அங்கேருந்து நேராகவே நான் வந்தேனே, எப்படி நீ இப்படி சொல்லலான்னு. ஏங்க அதுக்காக வாங்க இவ்வளோ பேச்சு பேசுவாங்க சொல்லுங்க? பாவம்ல நம்ம பிள்ளை.
ஏய், என்னத்துக்கு இங்கே வந்த நீ?
என்னங்க ஒரு மாதிரி பேசுறியா? என்னத்துக்குன்னா சம்மந்தி அம்மாவை பார்த்துட்டு நல்லா இருக்காவளா என்னன்னு நல்லா விசாரிச்சுட்டு போகலான்னு தான் வந்தேன். ஏன்
வாயை மூடிட்டு அமைதியாயிரு சொல்லிட்டேன். அதுக்கா நீ இங்கே வந்த? சண்டை போட வந்துட்டு பேசுறியா பேச்சு? உன்னையும் உன் புள்ளையும் என்ன சொல்றதுனே தெரியல. நல்லா விசாரிக்க வந்தாங்களா? நல்லா விசாரிக்க.
ஏங்க எதுவும் தெரியாம பேசாதீங்க சொல்லிட்டேன். இந்த பிள்ளை பேசுனதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? சோனி பாவம் தெரியுமா, அழுகுறா, அப்படி அழுகுறா. அவளால தான் வீட்டை விட்டு போனாருன்னா எவ்வளோ பெரிய வார்த்தைங்க அது. யாரு தாங்க அப்புறம் கேட்கறது வந்து? அப்புறம் நான் கேட்காம யாருங்க கேட்பா?
செல்வி வாயை மூடு, இது வேற வீடு பார்த்துக்க. சமந்தி வீட்டில் வந்து கத்த வைக்கிற வேலை வச்சுக்காத சொல்லிப்புட்டேன். மரியாதைக்கு கூப்பிடுறேன், வந்துரு.
அமைதி வீடா இருந்தா யார் வீடா இருந்தா என்ன என்ன பண்ணி புடுவியனுமோ கத்த விடாதேன்னா உங்களை போய் கூப்பிட்டேன் பாருங்க நான் பசை பிடிச்சி வரதுக்கு. சீ, ஏங்க என்ன
போடி போடின்னு
மாமா மாமா என்ன மாமா பண்ணிட்டு
தம்பி இது?
சொல்லிக்கிட்டு இருக்கேன், பெருசா
இருக்கீங்க?
செல்வி
அக்கா விடுங்க மாமா.
பேசிக்கிட்டு இருக்கிறவ வம்புடுக்க வந்துப்புட்டு என்ன பேச்சு பேசுற?
விடுமா, எம்மா தம்பி விடுப்பா, அவளை போட்டு உதச்சிக்கிட்டு.
அவங்களே நொந்து போய் இருக்கிறாங்க பெரிய மனுஷனை காணும்னு. வந்தாளாம் நாளாம் விசாரிக்க. இதை நான் நம்பணுமா? போடி வெளியில. அருண் மாப்பிள்ள போயிட்டு வர்றப்பா. அத்தை அக்கா நான் வாரேன், அஞ்சு வர்றேம்மா போடிங்கிறல்ல.
பாவி மனுஷனை இவ என்ன பண்ணிவிட்டேன்னு இந்த அடி அடிக்குவியா? ஆ ஆ மருமை நிற்கிறாருங்கிற ஒரு இது இல்ல. என்னங்க இதெல்லாம், இல்ல என்ன இதெல்லாம்னு கேட்டேன்.
வாயை மூடிட்டு மரியாதையா போயிரு சொல்லிட்டேன். எனக்குன்னே எல்லாம் வந்து சேருது பாரு.
ஆமா ஆமா, வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு. என்ன டார்ச்சர், என்ன பாடு சாமி, இந்த பாடு யாராவது படுத்துவாங்களா?
மாமா விட்டு விடு மாமா. மாமா அக்கா நீங்க சத்தம் போடாம போங்கக்கா. மாமா விடுங்க. ஏன் மாமா இப்படி பண்றீங்க?